அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ம். அதான் இப்போ போன கிளாஸு, அப்புறம் அந்த நடராஜர் வீடியோ பார்த்தது, அப்புறம் இப்போ பார்த்ததுல என்ன புரிஞ்சதுன்னா, எல்லாமே நம்ம எனர்ஜியாக இருக்கட்டும், நம்ம உணர்வு, அப்புறம் அஞ்சு பூதங்கள், சிவம், அஞ்சு பூதங்கள், அப்புறம் பிரபஞ்சம், நம்ம எல்லாமே சக்தி தான். ஸோ இதுக்கு அடுத்து வந்துட்டு ஏதுமற்றதை நம்ம உணர முடியாது, எதுவுமே இல்லை, அதை விவரிக்க முடியாது, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது அதுதான் சிவம்ன்றோம், பிரம்மன்றோம். அப்புறம் ஆன்மாவையும் நம்ம பார்க்குறோன்றோம். ஒரு ஆன்மா வந்து எல்லாருக்குள்ளேயும் பிரதிபலிக்குது, ஒரு ஆன்மா தான் எல்லாருக்கும். அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பிறப்பெடுத்து திரும்பி அங்கே போய் சேர்றோன்றோம். ஸோ அந்த பிரம்மம் தான் அந்த ஆன்மான்றமா, இல்லை அதுக்கு அடுத்து இருக்கிற நிலை ஆன்மாவா? அந்த அருட்பெருஞ்சோதி, பிரம்மம், சிவம். அப்புறம் சில பேர் ஆன்மாவே இல்லைன்றாங்க, அந்த ஏதுமற்ற நிலை தான் எண்டு அப்படின்றாங்க. அப்புறம் இன்னும் சில டவுட்ஸ் எப்படின்னா, இப்போது இந்த நம்ம தெய்வங்களாக கும்பிட்றோம்ல, அவங்களோட நிலை என்ன, அவங்க ஃப்ரீக்குவன்சியாக, அதாவது ஃப்ரீக்குவன்சி அந்த பவரை நம்ம யூஸ் பண்ணுறோம், இல்லை அவங்களும் நம்மளை மாதிரி உணருவாங்களா, ஒரு எமோஷன்ஸோடு இருப்பாங்களா? அது மாதிரி அந்த அல்டிமேட் காட் பிரம்மம் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கவங்களும் வெறும் எனர்ஜி சோர்ஸ் மாதிரி ஒரு உணர்வாக இருக்காங்களா, இல்லை அவங்களும் நம்மளை பார்க்குறதா அந்த மாதிரி ஒரு பர்சனாக கான்சியஸாக இருக்காங்களான்னு.
இப்போ பார்த்திங்கன்னா, நாம் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம புரிதலுக்காக அதை நாம் வந்து தனியாக பிரித்து வச்சுருக்கோம். உதாரணமாக இப்போ நம்ம சுவாசிக்கிறோம். சுவாசிக்கும்போது நமக்கு வந்து ஆக்சிஜன் நம்ம உடம்புக்கு கிடைக்கிது, கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுது. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, காற்று அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு ஆக்சிஜன் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, காற்று அப்படிங்கிறதுல அது ரெண்டு மட்டும் இல்லை, ஹைட்ரஜன், நைட்ரஜன், தூசு ஏகப்பட்டது இருக்குது அதில். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம சுவாசிக்கிறோம். ஆனால் நமக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போது கடவுளை பற்றி எத்தனையோ ஞானிகள் எவ்வளவோ பேசுகிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? நமக்கு அதில் எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்குவோம். மனிதர்களுடைய மனதினுடைய குணம் அதுதான். என்ன பண்ணுன்னா, அது தனக்கு எது பிடிச்சிருக்கோ, நிறைய பேர் ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சித்துக்களை மட்டும் எடுத்துக்குவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது, நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறது, அமானுஷ்யமான சக்திகள், இதுலெல்லாம் ஒரு சிலருக்கு ஆர்வம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துக்குவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சித்தர்களுடைய வழிபாடு மட்டும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. அதை ஆன்மீகம்னா அதுதான் அவங்களுக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா பக்தி அப்படிங்கிற அந்த பாதையை இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தியானம் அப்படிங்கிற அந்த பாதையில் இருப்பாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, இதில் தனித்தனியாக எடுத்திருக்காங்களே, இதில் எது சிறந்தது? இறைவனுடைய பாதையில் எல்லாம் சேர்ந்தது தான், எல்லாம் கலந்தது தான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒன்று எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறனா, இதுதான் அதுதாங்கிறதே இல்லை. காற்றில் இப்போ உதாரணமாக காற்று நாம் உள்ளே எடுக்கிறோம். உள்ளே இழுக்கும்போது நமக்கு என்ன வேணும், நமக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சிஜன். நாம் எதை வெளியே விடுறோம்? கார்பன் டை ஆக்சைடை. மரத்துக்கு அது போ மரம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அது கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு ஆக்சிஜன் வெளியிடும். இப்போ நாம் நம்முடைய கேள்வி என்னென்னா, எது சிறந்தது, கார்பன் டை ஆக்சைடா ஆக்சிஜன்? இது அங் கேள்வி அதுவல்ல, அது எங்கிருந்து எடுத்திருக்கு, அந்த மூலத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் வள்ளலார் அப்படின்னு சொன்னாலும், இல்லை ஆன்மான்னு சொன்னாலும், சித்தர்னு சொன்னாலும், என்ன சொன்னாலும் அது ஒரு சோர்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. அந்த சோர்ஸில் எல்லாமே இருக்குது. இப்போ ஒன்றுமற்ற தன்மை அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா? எல்லாரும் ஒன்றுமற்ற தன்மைன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. எல்லாமே இருக்கிறதுக்கு பேர் தான் ஒன்றுமற்ற தன்மை. எதுவுமே இல்லாதுங்கிறாங்க. அந்த அந்த அதான் அதை விளக்கும் போது அப்படி குழப்பமாயிடுது. எதுவுமே இல்லாதது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நீங்கள் ஒரு மொபைலில் ஒரு வீடியோ எடுக்கிறீங்க. இந்த வீடியோ வீடியோவை நம்ம எடுத்து மொபைலில் ப்ளே பண்ணுறோம். ப்ளே பண்ணும்போது வீடியோ ப்ளே ஆகும். இப்போ நீங்கள் ஒரு ரீல்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, இந்த ரீல்ஸை வீடியோ எடுக்கிறீங்க மொபைலில். இப்போ இந்த மொபைலில் இந்த வீடியோ எங்கேருந்து உருவானது? காட்சி வெளியே இருக்குது, ஆனால் இது வீடியோவை எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னு பார்த்தா அந்த மொபைலில் தான். மொபைல் தான் அந்த வீடியோவை க்ரியேட் பண்ணிச்சு இல்லையா? காட்சியை வீடியோவாக மாற்றுச்சு. அப்போ வீடியோ உருவான இடம் மொபைல். அந்த வீடியோவை நம்ம டிலைட் பண்ணிடுறோம். எதில் பண்ணுறீங்க? அதே மொபைலில் தான் பண்ணுறீங்க. அப்போது ஒரு மொபைலில் வீடியோ உருவாகும், வீடியோ அழியும், ஆக்கல் அழித்தல் ரெண்டுமே அங்கேயே நடக்குதா? இப்போ இதில் இதில் கேள்வி என்னென்னா, இந்த வீடியோ உருவாச்சு, எங்கிருந்து உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஒன்றுமற்ற தன்மையிலிருந்து உருவாச்சு. ஏன்னா அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அங்கே வீடியோன்னு ஒன்று இல்லை, அங்கே ஒன்றும் இல்லைல்ல, அந்த தன்மையிலிருந்து இது உருவாக்குச்சு. இப்போது அதை டிலீட் பண்ணிட்டோம். டிலீட் பண்ணன்னு என்னாச்சு? வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நிலைக்கு போச்சோ அந்த வீடியோ அந்த நிலைக்கு போயிடுச்சு.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? ரொம்ப சிக்கலான கான்செப்ட். அதை சொல்கிறதே கஷ்டம், புரிஞ்சுக்கிறது அதோட கஷ்டம் எனக்கு தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை, இப்படியெல்லாம் தான் நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதான் நான் சொன்னேன், அதுக்கு அதை இப்போ ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு முறை என்னுடைய சின்ன வயசில் ஆற்றுல குளிச்சுக்கிட்டு இருப்போம். அங்கே ஒரு மதகு, மதகுன்னு சொல்லுவாங்க கிராம பகுதியில். அந்த மதகுல வந்து சறுக்கி விளையாடுவோம். அப்போது மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளம் வரும். அந்த மதகுல நாங்கள் குதிச்சு போகும்போது என்ன ஒன்றுன்னா மீனெல்லாம் பிடிப்போம். சின்ன சின்ன பொந்து இருக்கும், அந்த பொந்துலையெல்லாம் மீன் வந்து சேர்ந்துடும். நாங்கள் கை விட்டே மீனை பிடிப்போம். ஒரு தடவை அப்படி தான் நான் கையை விட்டு, வழக்கமாக என் நண்பர்கள் எல்லோரும் அந்த மீன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் கையை விட்டு பிடிச்சேன். பிடிச்சோன்னா என் கைக்கு தட்டுப்பட்டது. நான் அப்போ நான் நினச்சேன், டேய் நல்லா இவ்வளோ ஒரு என் நண்பன் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய மீன் எனக்கு கிடச்சிருச்சுடா அப்படின்னு. நான் கை விட்டு அளந்து பார்க்குறேன், பெருசாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது. எனக்கு ஒரே சந்தோஷம், டேய் நீ என்னடா மீன் பிடிச்சா, என்ன என்னால் பிடிக்கவே முடியலடா, அவ்வளோ நீளமாக இருக்குடா அப்படின்னு. அவனுக்கு பொறாமை, டேய் நீ எடுத்தால் எனக்கும் கொஞ்சம் கொடுக்கணும், அதில் வீட்டுக்கு போனால் எனக்கு பாதி கொடுக்கணும் அப்படின்னு. அப்புறம் அவன் அந்த பக்கம் பிடிச்சிட்டு இருந்தான். நான் எனக்கு சரி என்னன்னு வெளியே எடுத்து பார்த்துருவோன்ட்டு நடுவில் பிடிச்சி தூக்குறேன், இவ்வளோ பெரிய பாம்பு. இப்போ பாருங்க, நான் அந்த பொந்துக்குள்ளே கைவிட்டு அது வெளியே பார்க்காத வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா அது வேற ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலேயே இருந்தது வேற. அப்போது அதுக்கு முன்னாடி அது என்னன்னு தெரியாது எனக்கு. நான் ஒன்றுமற்ற தன்மையில் இருந்தேன், அது என்னன்னு எனக்கு தெரியலையே. வெளியே எடுத்து பார்த்தா தான் அது ஏதோ ஒன்றுன்னு எனக்கு புரியுது. அந்த மாதிரி இந்த ஒன்றுமற்ற தன்மையில் எல்லாமே மறைஞ்சிருக்கு. அதை அதான் அந்த ஒன்றுமற்ற தன்மை மறைஞ்சிருக்கு. அது வெளியே வரும்போது வீடியோவாகும்போது சக்தி ஆயிடுது. அதை நீங்கள் டிலீட் பண்ணீங்கன்னா திரும்ப சிவமாயிடும். வீடியோவில் மொபைலில் சிவத்தால் வீடியோங்கிற சக்தி உருவாக்கப்படுது. அதை நீங்கள் பார்த்து ரசிக்கிறீங்க, லைக் பட்டன் அமுக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ டிலீட் பண்ணோம் இல்லையா, டிலீட் ஆன உடனே அந்த சக்தி என்ன ஆகுன்னா திரும்ப சிவம். அந்த மொபைல் அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம். அது அந்த வீடியோ எந்த சோர்ஸ்லேருந்து அது உருவாக்குச்சோ அந்த ஓஎஸ் இருக்குல்ல, ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதுதான் இந்த உலகம், அந்த உலக இயக்கம். அது அந்த சிவத்திலிருந்து, அந்த ஒன்றுமற்ற தன்மையிலிருந்து அதில் எல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு வீடியோவை அது உருவாக்கும்.
இப்போ அனிமேஷன்லாம் உருவாக்குறாங்களே, ஏஐ டெக்னாலஜி அனிமேஷன் சினிமாவில எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, இது கூட இருக்கிற காட்சியை தான் படமாக வீடியோவாக மாற்றுது. இப்போ இருக்கிற டெக்னாலஜி என்னென்னா அப்படி ஒரு காட்சியே இல்லை. இப்போ அவதாரெல்லாம் நீங்கள் சினிமா பார்த்துருக்க முடியும், அப்படி ஒரு காட்சியே இல்லை. ஆனால் என்ன பண்ணுது ஏஐ? அது உருவாக்குது. அந்த அந்த அப்போ அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அது அதுக்கு முன்னால் இல்லை, ஏதோ ஒரு சோர்ஸ்லேருந்து அதை உருவாக்குது, திரும்ப அதை டெலீட் பண்ணுது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த டெலீட் பண்ணப்பட்டது ஏற்கனவே உருவாவதற்கு முன்னால் என்ன நிலை இருந்தோ அந்த நிலைக்கு போயிடும். இப்படித்தான் இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து உருவாகிறது. இதில் நீங்கள் இதில் வர்ற ஒவ்வொரு கேரக்டர் தான் புத்தர், இயேசு, வள்ளலார். நீங்கள் எந்த ஞானிகளை சொன்னாலும் அதில் வர்ற ஒரு கேரக்டர் தான். அது வந்தது, அதனுடைய பர்ஃபார்ம் முடிஞ்சது, டெலைட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்திருக்கேன், நான் பர்ஃபார்ம் பண்ணுறேன், நான் உண்மை கிடையாது, நான் ஒரு ஏஐ இமேஜ் உங்கள் முன்னால் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் இந்த பிரபஞ்சம் என்னை டெலைட் பண்ணிடும், நான் சோர்ஸோடு போயிடும். அப்போ ஒன்றுமற்ற தன்மைனா எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் இருப்பது. அதுக்குள்ளிருந்து நீங்கள் எதை வேணால் உருவாக்க முடியும். அந்த மொபைலில் நீங்கள் எந்த வீடியோ வேணால் எடுக்க முடியும், எந்த வீடியோ வேணால் டிலீட் பண்ண முடியும். இதுதான் அதனுடைய சீக்ரெட். அப்போது அதை தெரிந்து கொள்ள முடியாதா? இப்போது அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா டிலீட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். டிலீட் பண்ணுறேன்னு அது என்னென்னா அந்த ஃபைலை கிராக் பண்ணிடும். இப்போ அந்த ஃபைலை நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா ப்ளே ஆகாது. இப்போ அந்த ஃபைல் இருக்கா இல்லையா? இருக்குது, உங்கள் மொபைலில் தான் இருக்கும், ரீசைக்கிள் பின்னில் கிடக்கும். அதுக்கு நாம் ஒரு ஆப் வச்சுருக்கோம், ரெக்கவரி ஆப் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். அது என்ன பண்ணுன்னா டிலீட் பண்ண ஃபைலையெல்லாம், கிராக் ஆன ஃபைலையெல்லாம் திரும்ப பேண்டேஜ் போட்டு ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்படி எடுத்துகிட்டு வர்றது தான் நம்ம மறுபிறப்புன்னு சொல்கிறோம். அப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒன்றுமற்ற தன்மை அப்படிங்கிறது எல்லாம், அதாவது தனியாக எதுவும் இல்லாத நிலை, அது வடிவத்திற்கு வராத நிலை. அதைத்தான் நம்ம ஒன்றுமற்ற தன்மைன்னு சொல்கிறோம். அது எப்போ வேணால் வடிவத்துக்கு வந்துடலாம். வடிவத்துக்கு வந்த உடனே அது என்ன ஆகுதுன்னா சக்தி ஆகிடும். சிவம் என்பது வடிவத்திற்கு வராத நிலை. அதை நீங்கள் வடிவமாக மாற்றுனீங்கன்னா சக்தி ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கங்க, சிவத்தை நீங்கள் சிவமாகவே கன்வெர்ட் பண்ண முடியாது. சிவத்தை நீங்கள் சிவமாகவே பார்க்க முடியாது, ஏன்னா கண்களுக்கு புலப்படாது. அந்த வீடியோ டிலீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணுங்கள், என்ன தெரியும்? நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ நீங்கள் நினைக்கலாம் அது அங்கே இல்லைன்னு, ஆனால் அது அங்கே தான் இருக்குது, உங்கள் மொபைலுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ அதை எப்படி பார்க்குறது? திரும்ப இன்னொரு வீடியோ எடுங்க, அப்போ என்னன்னா அந்த அழிக்கப்பட்டதையெல்லாம் அது என்னன்னா மிக்ஸ் பண்ணி வேறொரு வீடியோவை உருவாக்கி காட்டும் உங்களுக்கு. இப்படித்தான் பிறவி மாறுது. நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த உடல் இப்போ இந்த வீடியோ பிளே ஆகுது இங்கே இல்லையா, இது என்ன ஆகும்னா டிலேட் ஆகிடும், மரணம். டிலேட் ஆனோன்னா அந்த ஃபைல் கிராக் ஆகிடும். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, திரும்ப அந்த ஃபைலை ரெக்கவரி ஆக போட்டு தூக்கி கொண்டு வந்து திரும்ப உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ப்ளே பண்ண விடும். அதனால தான் ஞானிகள்லாம் சொல்கிறாங்க, இந்த உலகம் ஒரு நாடக மேடை. ஏன் டிலைட் ஆன சப்ஜெக்ட் எல்லாம் மறுபடியும் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு? மாயை. மாயின்னா என்ன? இருப்பது போல தோன்றுவது உண்மையில் இல்லாதது. எது இருப்பது போல தோன்றுறது? இப்போ நான் பேசுறது உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு, கேட்குற நீங்கள் எனக்கு இருக்கிற மாதிரி இருக்கு, ரெண்டுமே இல்லை. ஏன்? ஏன்னா இது ஒரு வீடியோ, இது உருவாக்கப்பட்டது, இது எப்போ வேணால் டெலிட் ஆகிடலாம். அப்போ என்னென்னா, அதாவது ஒரு சில ஒரு சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருந்து தானாகவே டெலிட் ஆகிடும். இந்த message, hall history, call history எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதுவே டெலிட் ஆகிடும். அது சாதாரண மரணம். ஒரு சில நாம் உள்ளே போய் டெலிட் பண்ணுவோம்ல, அதுக்கு பேர் தற்கொலைன்னு பேர், நாமளே அழிச்சுக்கிறது. அப்போது இப்படித்தான் பிறப்பு தோன்றுது. எதுவும் இல்லாத. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், ஒருவர் நம்முடைய நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவர் இறந்துட்டார், அவரை அவரை நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம நல்லா பார்த்தோம், நல்லா தெரியும், நம்ம நல்லா பழகியிருப்போம். இறந்ததுக்கப்புறம் அவரை நம்ம பார்க்குறோம். இறந்த அவரை மின்மயானத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. மின்மயானத்துக்கு கொண்டு போய் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அவர் அங்கே இல்லை. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், அவர் அங்கே இல்லை. இப்போ சிக்கல் என்னன்னு இப்போ நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு பாருங்க. அதை அவர் அங்கே இல்லைன்னு புரிஞ்சுக்கிறோம். உண்மை அதுவல்ல, அவர் அங்கே இருப்பதை நம்மால் பார்க்க முடியவில்லை, அதுதான் உண்மை. அவர் இல்லை என்பது உண்மை இல்லை, உங்களால் பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியல? அவர் இதுவரையிலும் வடிவமாக இருந்தவர். ஏன்னா வடிவத்தை தான் உங்களால் பார்க்க முடியும். வடிவமாக இருந்தவர் வடிவமற்ற நிலைக்கு சென்று விட்டார். இப்போ அவர் திரும்ப பார்க்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, திரும்ப நீங்க அவரை வடிவத்துக்கு கொண்டு வரணும். வடிவத்துக்கு கொண்டு வந்தால் தான் அவரை நீங்க பார்க்க முடியும். திரும்ப யார் வடிவமாக வருவது? இன்னொரு குழந்தை வருது. வடிவம் இல்லாமல் மறைந்து போனவர் இப்போது வடிவமாக வருகிறார். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, அது வேற யாரோன்னு நினைக்கிறீங்க. அவரே தான். அங்க வடிவம் இல்லாம போனோடனே நமக்கு குழப்பமாயிடுது, அவர் இல்லைன்னு நினைக்கிறோம். இல்லாத ஒண்ணு எப்படி உருவாக முடியும்? சட்டியில் இல்லாது அகப்பில் எப்படி வரும்?
ஏற்கனவே ஒன்று இருந்திருக்கணும், அது இல்லாமல் போயிருக்கணும், இல்லாமல் போனது திரும்பி வரக்கூடாது. ஆனால் பாருங்கள், திரும்ப திரும்ப வருது. அப்போ என்ன அர்த்தம்? இது போகலை, திரும்பி வருது. இப்போ நம்ம அது எப்படி ஏன் நம்மளால் பார்க்க முடியல? ஏன் நம்மளால் பார்க்க முடியலன்னா, நம்மால் வடிவத்தை மட்டும்தான் பார்க்க முடியும், வடிவமற்றதை பார்க்க முடியாது. பார்க்க முடியலைங்கிற போது நாம் என்ன போ முடிவு பண்ணிடுறோம்? முடிஞ்சதுன்னு முடிவு பண்ணுறோம். அது முடியவில்லை, வேறொரு வகையில் அது தொடர்கிறது. இதை நீங்கள் பார்க்க இதை நீங்கள் பார்க்கணுன்னா, இந்த விஷயத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வடிவமற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். அடுத்த கேள்வி வந்துடும், அது எப்படி செல்வது? அந்த வடிவமற்ற நிலைக்கு, நான் ஒரு வடிவம் அல்ல என்று உணரும் நிலையைத்தான் நாம் சமாதி நிலைன்னு சொல்றோம். சமாதி நிலைனா நீங்கள் எந்த வடிவத்திலும் இல்லாமல் இருக்கும் நிலை. நீங்கள் ஒரு உடல் அல்ல, நீங்கள் ஒரு மனம் அல்ல, நீங்கள் ஆன்மாவும் அல்ல. நீங்கள் என்னவென்று உங்களுக்கே தெரியாத நிலை. அந்த நிலைக்கு பேர் தான் சமாதி நிலை. அந்த நிலையை ஒரு முறை நீங்கள் தொட்டுட்டு வந்தீங்கன்னா தான் இது புரியும். இல்லைன்னா நான் என்ன சொன்னாலும் நீங்கள் தப்பு தப்பாக புரிஞ்சுக்குவீங்க. எனவே தான் சமாதி நிலையை பற்றி நான் நிறைய பேசுறதில்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. ஒன்றுமற்ற தன்மையை நாம் தப்பாக புரிஞ்சுக்கணும், ஒன்றுமே இல்லாமல் போகிறது அப்படின்னா என்ன நினைக்கிறான்னா அதோட எண்டுன்னு நினைக்கிறான். அதுங்க லைவாக தான் இருக்குது. அசம்பிள் ஆகணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அசம்பிள் ஆயிடுச்சுன்னா ஸ்டார்ட் ஆயிடும், அதனுடைய வாழ்க்கை தொடங்கிடும். எனவே ஒன்றுமற்ற தன்மை, இப்போ இந்த ஆன்மா, வள்ளலார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அதெல்லாம் ஏதோ ஒரு சோர்ஸிலிருந்து வருது. நாம் தெரிஞ்ச நாமக்கெல்லாம் என்ன தெரியும்? சித்தர்களை தெரியும், வள்ளலாரை தெரியும், எல்லா ஞானிகளையும் தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ப்ராஸ் அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் ஆகாது. எதை தெரிஞ்சுக்கணும்? இவங்க எங்கேருந்து வந்தாங்க, அல்லது இவர்களை அனுப்பியவர் யார், அவரை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப் அப்போ அவரை நீங்கள் கண்டுபிடிச்சின்னு வைங்களேன், இப்போது இவர் பெருசா அவர் பெருசா? அது இப்போ சிக்கல் என்ன தெரியுங்களா? இந்த சீனியர் யாருன்னு நமக்கு தெரியல, அதனால் ஜூனியரை நம்ம சீனியர்னு நினச்சிட்டு இருக்கோம். நீங்கள் சீனியர்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாமே ஜூனியர். அப்போ சீனியர் யார்? இவங்களெல்லாம் யார் அனுப்புனது? தானாக வந்தாங்களா?
தானாக உருவாங்கினாங்களா? இல்லை, ஏதோ ஒன்று அனுப்பியிருக்கு இல்லையா, அது யார்? அப்போது நீங்கள் யாரை சொன்னாலும் சரி, எவ்வளோ பெரிய ஞானியை சொன்னாலும் சரி, அவர் முடிவானவர் அல்ல. இப்போ இயேசு இருக்கார், இயேசு முடிவானவரா? இல்லை. ஏன்? ஏன்னா அவரை அனுப்புறது இன்னொருத்தர், பிதா. இப்போ யார் சீனியர்? ஆனால் நாமெல்லாம் யாரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? கடைசி வரைக்கும் ஜூனியர் கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சீனியர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். எனவே நீங்கள் எந்த ஞானிகளை சொன்னாலும் இவங்க எல்லாமே அந்த ஒன்றுமற்ற தன்மையிலிருந்து தோன்றியவர்கள். நாம் எல்லாருமே அதுலேருந்து வந்தவங்க தான், அதுக்குள்ளே திரும்பி போகிறவங்க தான். ஒரு வீடியோ இங்கே ப்ளே ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் ரீல்ஸ் எடுக்கிறான், ஒருத்தன் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறான், ஒருத்தர் சீரியல் எடுக்கிறான். எல்லாம் டிலைட் ஆகிறதானே ஒரு நாளைக்கு, இல்லையா? ஸோ இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீடியோவெல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உண்மை இல்லை. இப்போ நீங்கள்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் உண்மையா? ஏன்னா நாமெல்லாம் இங்கே உட்காந்துருக்கோம், கொஞ்சம் நேரம் கழிச்சு இங்கே யாரோ ஒருத்தர் வந்து பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். இங்கே நாம் இருப்போமா? இருப்போமா? இல்லை நீங்களே போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ ஒருத்தர் வந்து இங்கே பாருங்கள், இங்கே எல்லாரும் இருப்பாங்களா? எங்கே போனாங்க? அது உண்மையினே எல்லாரும் இங்கே இருக்கணும் தானே. அதே தான் வாழ்க்கையிலும். வாழ்க்கையில் தான் பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வர்றாங்க, டெய்லியும் நிறைய பேர் இந்த உலகத்துக்கு வர்றாங்க, நிறைய பேர் இந்த உலகத்துக்கு போகிறாங்க. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இது நிரந்தரம்னு நினைக்கிறோம். இப்படியே தான் இருக்கும். அது ஒவ்வொரு கணமும் மாறிட்டே இருக்கும். நீங்கள் அடிப்படையாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். நீங்கள் ஆன்மாவை பற்றி குழம்ப வேண்டாம், ஞானிகளை பற்றி, வள்ளலாரை பற்றி, யாரை பற்றி குழம்பாதீங்க. அவங்கள பற்றி எந்த கேள்வியும் கேட்காதீங்க. நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு கேள்வி தான். என்ன கேள்விங்க? இவருக்கு சீனியர் யார்? எனவே நான் சொல்கிறது என்னென்னா, ஞானிகளையோ அவருடைய சித்துக்களையோ கண்டு மயங்காதீங்க. அது உண்மைன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. அதுக்கு மேலே இறுதியான ஒரு உண்மை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த மூலத்தை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆனால் யாரும் அதை நோக்கி போக மாட்டாங்க. ஏன்னா அதை சொல்லிக் கொடுக்கலாம் இன்றைக்கி ஆள் இல்லை. ஆன்மீகத்தில் எல்லாரும் ஒரே இடத்துல நிற்க காரணம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சின்ன வட்டத்துக்குள்ளேயே சுற்றி சுற்றி வர்றாங்க. அவங்களால எந்த உண்மையும் தெரிஞ்சுக்க முடியாது. ஒரே குழப்பமாகவே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், ஏன் இவ்வளவு மா இவ்வளவு கஷ்டம், துன்பம், துக்கம், துயரம்? நீங்கள் எந்த சித்தரை வழிபட்டாலும் அது தீர்வு இல்லை. ஏன்? ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறது சிறு பகுதி தான் தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்கள் அறியப்படாத பெரும் பகுதி மறைஞ்சிருக்கு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்குள்ளே தான் இதற்கான விடையெல்லாம் இருக்குது. அதனால தான் நான் உங்களை அதை நோக்கி திரும்ப சொல்கிறேன். நீங்கள் எத்தனையோ சித்தர்களை வணங்கியிருப்பீங்க, எவ்வளவோ ஞானிகள் பின்பற்றியிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் துக்கம் போயிடுச்சா?
சித்தர் கூடயே நீங்கள் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் துக்கம் போகாது. ஏன்? அவருடைய வாழ்க்கையில் துக்கம் இருக்காது. கவனிச்சிருக்கீங்களா? சித்தர் ஜாலியாக இருப்பார், அவர் கூட இருக்கிற நீங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. என்ன காரணம்? என்ன காரணம்னா சித்தருக்கு சீனியர் யாருன்னு தெரியும், உங்களுக்கு சித்தர் தான் தெரியும். அதனால தான் உங்கள் கஷ்டம் போகலை. அப்போ சீனியர், அப்போ அவர் ஏன் சந்தோஷமா இருக்காரு, பிரச்சனை இல்லாமல் இருக்காரு? அவருக்கு அவருடைய சீனியரை பற்றி அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்போ நாம் இவரை தெரிஞ்சுக்கூடாது, அவர் இல்லை அவர்கிட்ட போனை கொடுங்கன்னு சொல்லணும். புரியுதுங்களா? அப்போ அந்த சீனியரை தெரிஞ்சுக்காத வரைக்கும் உங்களை சுற்றி பத்து சித்தரை நீங்கள் உட்கார வச்சாலும் ஒன்று பத்து பேரும் சந்தோஷமா இருப்பான், நடுவில் நீங்கள் மட்டும் அழுதுட்டு இருப்பீங்க. புரியுதுங்களா? இதுதான் அவனுடைய ரகசியம். அப்போது ஒன்றுமற்ற தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலிருந்தால் எல்லாம் வருது. நீங்கள் வந்த ப வந்த பொருட்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அதை ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அந்த வர இது வரைக்கும் வராத தெரிந்து கொள்ளப்பட முடியாத பகுதியை நோக்கி நீங்கள் நகுந்தாதான் அதுக்குள்ளே தான் எல்லா விடையும் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.